பூரணம்னா ஒரு பகுதியை காட்டுறதில்ல, ரெண்டும் சேர்ந்தாதான். வெறும் ஒளி மட்டும் இல்லை, இருள் மட்டும் இல்லை, ரெண்டும் சேர்ந்தாதான் பூரணம்.
ஆனால் இயற்கையிலேயே வந்து நம்மளுக்கு எல்லாமே இருக்குது. ஸோ ஒரு இன்ஜினியரால் ஒரு எலும்பை தயார் எலும்பை தயார் பண்ண முடியுமா? ஆனால் ஒரு பல்லை கூட தயார் பண்ண முடியாது.
நான் வந்து என்ஜாய் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எப்போ உணவகம் உணவகமாக ஹோட்டல் ஹோட்டலாக போயிட்டு சாப்பிட்றதாலையும் பணமும் விரயம், உங்களுடைய ஆரோக்கியமும் விரயமாகுது. அதுவும் தவறு அப்படின்ற விதத்தில் ரெண்டத்தையுமே அவர் சொல்லியிருக்காரு.
நீ இறந்து போகிறதுக்கு முன்பே இந்த அஞ்சு புலங்களை ஜெயிச்சிரு. பஜ கோவிந்தம். கோன்னா இந்திரியங்கள், புலங்கள், அஞ்சு புலங்கள்.
நீங்கள் இப்போ ஒரு வேறு வேறு எண்ணங்கள் தாட்டில் இருந்திருப்பீங்க, இதுதான் வாழ்க்கைன்னு. இப்போ வேறு கருத்துக்கு மாறிட்டீங்க. எது இறந்து போச்சு? கருத்துக்கள் இறந்து போச்சு.
நேச்சுரலாகவே நிறைய வேலைகள், ஃபிசிக்கலாக நாம் செய்கிற வேலைகள் வந்து நிறைய கிடையாது அவங்களுக்கு. உண்மையிலேயே கடவுள் வந்து நம்மளை வந்து அப்படி தான் படைச்சிருக்காராம். ஏன்னா நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு ஆப்பிள் கொடுக்குற சுவை நீங்கள் எப்படியாவது சமைக்க முடியுமா உங்களால்?
நாமெல்லாம் என்ன நினைக்கிறோம், மரணம்னா எல்லாமே முடிஞ்சிருச்சு, வாழ்க்கை முடிஞ்சிருச்சுடாப்பா சாமி அப்படின்னு நினச்சி நாம் கிளம்பியாச்சு அப்படின்னு நினைப்போம். ஆனால் அது வந்து கிடையாது. அது ஒரு புது ஸ்டார்ட், புது பிகினிங்.